அட என்னய்யா இது, நாயினி ஆட்டம் ஆடுற பங்களாதேஷை போய் இப்படி சிதைச்சு புட்டாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 182 ரன் வந்து எடுத்திருந்தோம். இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம், இன்னைக்கு மேட்ச்ல எப்படியும் இந்தியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு மேட்ச்ல வந்து பங்களாதேஷ் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, பயங்கரமா டஃப் கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. அர்ஷ்தீப் சிங் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல சௌமியா சர்க்கரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அவரோட அடுத்த ஓவர்ல லிட்டன் தாஸோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து சிராஜ் வந்து, எப்பா நான் ஆர்சிபிக்காண்டி தான்ப்பா விக்கெட் எடுக்க மாட்டேன், இந்தியாக்காண்டி வந்து விளையாடும் போது கண்டிப்பா விக்கெட் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்டோவோட விக்கெட் வந்து தூக்கிட்டாருங்க. நான் அதுவும் வந்து இந்தியாக்காண்டி விளையாடும் போது ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கூடலாம் விளையாண்டேன் அப்படின்னா என்னோட லெவலே வேற மாதிரி இருக்கும், நான் பாட்டுக்கு விக்கெட் எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக சாண்டோவோட விக்கெட் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் இருந்துட்டு ஹிரிடாயை வந்து அவுட் பண்ணாரு. ஹர்திக் பாண்டியா வந்து தன்சின் ஹாசனை வந்து தூக்கிட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல பங்களாதேஷ் வந்து 41 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளோதான் இன்னைக்கு மேட்ச் வேகமா முடிஞ்சிரும், அவங்கவுங்க வீட்டுக்கு அவரக்கா சொத்துக்கு போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா சஹிபுல் ஹாசனும் மஹமதுல்லாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு மெயின்டைன் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நின்றுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க பும்ரா வந்தாரு. எல்லாரும் விக்கெட் எடுத்து நான் விக்கெட் எடுக்கலன்னா எப்படி, நான் வந்து ஷகிபுல் ஹாசனோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அவரை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சிவம் துபே இருந்துட்டு நானே என்னோட பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஓவர்ல அவரும் 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து 20 ஓவர் முடிவுல வெறும் 120 ரன்னு தாங்க வந்து எடுத்திருக்காங்க. இதனால இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா நம்ம இந்தியா வந்து 62 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த அளவுக்கு நம்ம மேட்சை வந்து வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் பேட்டிங்ல ரிஷப் பண்ட் கொடுத்த ஆட்டம் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நான் பழைய ஃபார்முக்கு திரும்பிட்டேன், நான் இனிமேல் இது மாதிரி தான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒத்த மேட்ச்ல ப்ரூவ் பண்ணி வந்து காமிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. சிராஜ், அர்ஷ்தீப் சிங் மேலாம் நிறைய விமர்சனம் வந்து இருந்துச்சு, இவங்க நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்களா, T20 world கப்ல தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நாங்க நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம், விக்கெட்டும் எடுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அசத்திட்டாங்க. ஏன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து 3 ஓவர் பவுலிங் போட்டு வெறும் 12 ரன் விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதே மாதிரி சிராஜும் கம்மியான ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்துட்டாருங்க. இது போக நம்மளோட ஸ்பின்னர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால தான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கன்வீனியன்ட்டாக நம்மளால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை வந்து வின் பண்ணனால நம்ம T20 world cup பயணத்தை வந்து பாசிட்டிவாக வந்து தொடங்கலாங்க. ஏன்னா T20 world கப்பை பொறுத்த வரைக்கும் நியூயார்க்கில் வந்து நடக்கிறனால ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்லாமே வந்து நம்மளோட மேட்ச்லாம் நியூயார்க்கில் வந்து நடக்கிறனால நியூயார்க்கில் வந்து எப்படி பிச் இருக்குமோ, அங்கே எப்படி வந்து விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாகவே வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த வார்ம் அப் மேட்ச் விளையாண்டது மூலமாக இந்த பிச்சில் வந்து இப்படி தான் வந்து விளையாடணும், இந்த கிரவுண்டில் இப்படி தான் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தெளிவு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு தெளிவை யூஸ் பண்ணி அடுத்து வரப்போகிற மேட்ச்லாம் வந்து ஜெயிச்சு எப்படியாவது நம்ம தொடர் வெற்றியை பதிவு பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் T20 world கப்பில் நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.